அனைவருக்கும் வணக்கம். பொதுத் தேர்வில் பழமொழி கதைகள் அப்படிங்கிற தலைப்பில் சில சமயத்தில் வினாக்கள் கேட்பாங்க. இந்த பழமொழி தொடர்பாக என்னென்ன மாதிரி வினாக்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தமிழில் பழமொழியை கொடுத்து அதை ஆங்கிலத்தில் எழுத சொல்லுவாங்க. என்ன பழமொழி அப்படிங்கிறத ஆங்கிலத்தில் எழுத சொல்லுவாங்க. அல்லது ஆங்கிலத்தில் ஒரு பழமொழியை கொடுத்து அதை வந்து தமிழாக்கம் பண்ண சொல்லுவாங்க. இன்னும் சில சமயத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த பழமொழி தொடர்பாக முதல் பழமொழியோட முதல் பகுதியை கொடுத்துட்டு இரண்டாவது பகுதியை நம்மளை எழுத சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, தன் கையே அப்படின்னு கொடுப்பாங்க, நம்ம தனக்குதவின்னு எழுதணும். இப்போ என்ன எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தா, தன் கையே தனக்குதவிங்கிறத ஆங்கிலத்தில் எழுத சொல்லும் பொழுது self help is the best help அப்படின்னு நம்ம டிரான்ஸ்லேஷன் பண்ணணும். இதே ஆங்கிலத்தில் self help is the best ஹெல்ப்னு கொடுத்தா நாம தன் கையே தனக்குதவி என்று மாற்றி எழுதணும். சில தேர்வுகளில் பழமொழியை வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா சிறு கதையாக எழுத சொல்வது வழக்கம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது கட்டுரை என்ற தலைப்பிலே தன் கையே தனக்குதவி என்ற பழமை விளக்கும் சிறு கதை ஒன்றை எழுதுக. நாமளே கிரியேட் பண்ணலாம், சரியாம்மா? அதனால் எல்லாம் சொந்தமாக அறிவை பயன்படுத்தி எழுதும்போது அதுக்கு ரொம்ப மதிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். சரி, இப்போ உங்களுக்காக நான் ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு கதை சொல்கிறேன். ஒரு ஊரில் பாபு அப்படிங்கிற ஒரு பையன் வசித்து வந்தான், சிறுவன். அந்த பையன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சோம்பேறி. பிறந்ததுலேருந்து அவங்க அப்பா அம்மா ரொம்ப செல்லம் கொடுத்து கொடுத்து அந்த பையனை எந்த வேலையும் செய்ய விடாமல் பண்ணி பண்ணி அப்படி வளர்த்துனதுனால அவன் எந்த வேலையும் தானாகவே செய்து கொள்ள மாட்டான். ஒரு தண்ணி வேணும்னா கூட அம்மா தண்ணி கொண்டு வா இப்படிம்பான். என்ன வேணும்னாலும் யாரையாவது ஒருத்தரை எழுவிக்கிட்டே இருப்பான். சரியா? கூவி கூவி அழைச்சழைச்சி உதவி கேட்டுட்டு இருப்பான். இப்படியே சின்ன குழந்தையிலிருந்து அடம் பிடிச்சி அடம் பிடிச்சி எல்லாருக்கிட்டையும் வேலை வாங்கி இந்த பையன் யாரு, பாபு, பழகிட்டான். அதனால் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சோம்பேறி ஆயிட்டான். எந்த வேலையும் தானாக செய்யாததுனால நாலாவட்டத்தில் ரொம்ப சோம்பேறி ஆகிட்டான். எந்த ஒரு ஹோம்ஒர்க் பண்ணுறதும் படிப்பு விஷயத்தை எடுத்துக்கிட்டால் ஒரு வீட்டு பாடம் படிக்க எழுத மாட்டான். ஒரு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு ஒரு நேரம் காலத்துல ஏந்துக்க மாட்டான். எந்த வேலைன்னு வச்சுக்கோங்களேன், காலையிலேருந்து பல்லு தேய்க்கிறது வந்து இரவு படுக்கிற வரைக்கும் எந்த வேலையும் அவனாக சுயமாக செஞ்சுக்க மாட்டான்.
இப்படியே நாட்கள் போயிடுச்சு. ஒரு நாள் என்னாச்சு, இந்த பையன் வளர்ந்து பெரியவனாயிட்டான். இப்படியே சின்ன பையனாவே இருக்க முடியாது இல்லப்பா, அவன் பெருசாயிட்டான். ஆனாலும் அவங்ககிட்ட இருக்கிற இந்த பேட் ஹேபிட்டு, தீய குணம் கொஞ்சம் கூட மாறவே இல்லை. அதனால என்னாச்சு, யாருக்குமே அவனை பிடிக்கல. இப்படி ஒரு பையன் இருந்தால் யாருக்காவது ரொம்ப விருப்பமாக இருப்பாங்களா? இல்லை இல்லை, யாருக்கும் அவனை பிடிக்கல. அதனால அவங்க பெற்றோர்கள், அவங்க அப்பா அம்மா அவனை ரொம்ப அவனை நினச்சி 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 ரொம்ப வருத்தப்படுறாங்க. யார்? அவங்க பெற்றோர்கள். சரியா? அப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ நம்ம வந்து பார்த்தீங்களா இந்த பையனுக்கு நம்ம எப்படியெல்லாம் நம்ம செல்லம் கொடுத்ததுனால தானே இவன் இப்படி ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சி நினச்சி கவலையுற்று அதனால அவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டனர். நல்லா ஜுரமும் வந்துருச்சு. அப்போ என்னாச்சு, அப்பாவும் படுத்துட்டாரு, அம்மாவும் படுத்தாரு, வீட்டில் யாரும் வேலை செய்கிறதுக்கு இல்லை, அவங்கனால எழுந்து கூட நடக்க முடியல. அவங்களுக்கே சாப்பிட்றதுக்கு யாராவது பண்ணி கொடுத்தா தேவலாங்கிற அளவுக்கு இருக்காங்க. அப்போ என்னாச்சு, உணவு இன்றி உறக்கமின்றி என்ன செய்ய முடியாமல் கையறு நிலை எழுதினாலும் ஒன்றும் பண்ண முடியாத நிலைக்கு பேர் கையறு நிலை. அப்போ இப்படி இருக்கும்போது இந்த பையனோட நிலையை நினச்சி பாருங்க, கேட்கவே வேண்டாம், ஒரே திண்டாட்டம். அவன் அது நாள் வரைக்கும் எந்த வேலையும் செஞ்சு பழக்கப்படாதவன் இல்லையா? அதனால என்னாச்சு, பெற்றோர்கள் தன்னையும் பாதுகாக்க இயலாமல் அந்த பையனையும் பாதுகாக்க முடியாமல் அவனும் பெற்றோர்களை பாதுகாக்க முடியாமல் ரொம்ப தவிச்சான். அப்பதான் ச்சே நம்ம எவ்வளோ முட்டாளாக இருந்துட்டோம், எந்த வேலையும் நாம் செய்யாமல் இருந்ததுனால தான் இன்றைக்கி இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு கண் கெட்ட பின்னாடியே சூரிய உதயம்னு இதுக்கு தான் பேர். முதலே நம்ம என்ன பண்ணியிருக்கணும், எல்லாத்தையும் சிந்தித்து செயல்படும். ஆழம் தெரியாமல் காலை விடாதேன்னு இன்னொரு பழமொழி இருக்குது, லுக் பிஃபோர் எ லீப்னு. சரியா? அப்போ ஐயோ பாத்தியா, இப்போத்தான் இந்த வேலையினுடைய முக்கியத்துவமெல்லாம் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு ரொம்ப உதவியாக இருந்துட்டோமே, நம்ம எப்படி ஒரு உதவி இல்லாமல் எல்லாத்துக்கும் பாரமாக இருந்திருக்குமே. அப்போ தான் இந்த தன் கையே தனக்கு உதவிங்கிற இந்த பழமொழியோட அர்த்தம் அவனுக்கு புரிய வந்தது. அப்போ என்ன ஆச்சு, இப்படியே இருக்க முடியாதுல்ல, அவங்க அம்மா அப்பாவும் முடியாமல் இருக்கு, இப்படியே விட்டா அவங்களும் இறந்துருவாங்கல்ல. அப்போ என்னாச்சு, எப்படியோ தட்டு தடுமாறி எல்லாருக்கிட்டையும் கேட்டு கேட்டு எப்படியாவது எனக்கு உதவி பண்ணுங்க, நீ எந்த வேலையும் எனக்கு பண்ண தெரில, எனக்கு எப்படியாவது எங்கள் அம்மா அப்பாவை காப்பாற்றணும், நான் இனிமேல் நல்லவனாக நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் கேட்டு கேட்டு சிறு சிறு பணிகளாக மற்றவங்களோட உதவியோட கற்றுக்கொள்ள ஆரம்பித்தான். நானாவட்டத்தில் அவன் எல்லா பணிகளையும் கற்று தேர்ந்து ரொம்ப சிறந்தவனாக வாரி நல்லவனாக மாறிட்டான். அப்போ அவங்க அப்பா அம்மாவையும் நல்ல முறையில் காப்பாற்றி அவனும் வாழ்ந்து வாழ்வில் முன்னேற்றம் அடைந்தான். இப்போ இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன நீதி தெரிஞ்சுக்கிட்டீங்க? இந்த பாபுங்கிற ஒரு பையனை போல நம்மளும் சோம்பேறித்தனமாக இல்லாமல் நம்ம வேலையை நாமளே செய்து கொண்டால் நாமும் முன்னேறலாம், நம்மளை சார்ந்தவர்களையும் முன்னேற்றம் அடைய செய்யலாம். இப்படிங்கிறதா இந்த கதையுடைய தாத்பரியம். சரியா? ஆக நாம் எந்த காரணத்தை கொண்டும் அடுத்தவர்களை நம்பி எப்பவும் இருக்கக்கூடாது. ஏன்னா எல்லா நேரத்துலையும் ஒரே போல இருக்காது. சில சமயத்தில் நம்மளே நம்ம வேலை செஞ்சக்கூடிய நிலைமை ஏற்படலாம். அதனால் யாரும் இதை பார்த்ததுக்கு அப்புறமாவது இனி சோம்பலின்றி சுறுசுறுப்பாக இருந்து அவரவர்களை பணிகளை அவர்களே செய்து முன்னேறுவோம் என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தமிழம்மா விஜயலட்சுமி. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப எளிமையாகவும் இருக்கும், நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் படித்து பயன்பெறுங்க. இது மாதிரி நீங்கள் புதுசு புதுசாக தயார் பண்ணுங்க. அதுக்கு என்னோட முன்னதான வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாத்துக்கும் இதை அனுப்பிச்சு அவர்களும் இதை பயன்படும்பாடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.